அப்போ இங்கே என்ன விஷயம்னா, ஏன் அவ்வளோ முக்கியம் முக்கியத்துவம் இது? இப்போ இன்றைக்கி நீ நான்லாம் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உக்காந்துட்டு இருக்கோம். இந்த ட்ராவல் எங்கேருந்து தொடங்கிச்சு? உலகம் ஆதம் நபி உருவானு தொடங்கிச்சு, அங்கேருந்தா தொடங்கிச்சு. அதுக்கு முன்னாடி இந்த பூமி உருவாகிறது எவ்வளோ டைம் எடுத்தது? பல கோடி வருஷம் எடுத்துச்சு. அது ஒரு லாங் டைம் ப்ராசஸ். அப்போ அத்தனை கோடி வருஷத்துடைய ஒரு ஒரு டார்கெட்டு, அது ஒரு அது ஒரு வேலைக்காக உலகத்தை உருவாக்குனா, உலகத்தில் எல்லாமே இந்த ம மலைகள், இந்த ஆறு, இந்த மரம், கடல், இவ்வளோ இது பண்ணால், அதில் வந்து அந்த ஜியாகிரபிக்கல் அந்த செட்டப்ஸ்லாம் பண்ணால், அதில் வந்து மனித இனத்தை வந்து பல்கி பெருக செஞ்சான், நபிமார்கள் அனுப்பினான். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ஸு. இது எல்லாம் எதுக்கு அப்படின்னா மறுமை நாளுக்காக தான். இதெல்லாம் எதுக்கு? மறுமை நாளுக்காக தான். ஒரு ஹதீஸ் வரும்ல, நான் வந்து மறைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக புதையலாக நான் இருந்தேன். நான் மட்டும்தான் இருந்தேன். நான் இப்படி ஒருத்தன் இருக்கிறேன்னு யாருக்குமே தெரியாது. அது வந்து நான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம், ஆனால் யாருக்கும் தெரியாது. என்னை பற்றி கொஞ்சம் பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பேர்த்த நான் உருவாக்கினேன். நல்லா சொல்கிறேன், என்னை பற்றி நான் ஊரில் இப்படி ஒருத்தன் இருக்கிறேன், நான் இப்படி ஒருத்தன் அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும், அவன் பெருமை அடிக்கணும். ஏன்னா அவனுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது. அவன் கண்டிப்பாக பெருமை அடிப்பான். அல்லாவுடைய அந்த கண்ணியம் வந்து மேலானது. அப்போது அதுக்காக அல்லாஹ் என்ன பண்ணான்? படைப்புகளை உருவாக்கணும். அப்போ அந்த படைப்புகள் எல்லாமே அவனை அறிஞ்சு அவனுடைய மகத்துவத்தை பார்த்து பயந்து என்னென்னமோ நடந்துருச்சு அந்த வரலாற்றில். ஜின்கள் படைக்கப்பட்டு என்ன அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என்னென்னமோ நடந்துருச்சு. நமக்கு தெரியல யார் எத்தனை பேர் உருவாக்கப்பட்டாங்க அழிக்கப்பட்டாங்கன்ட்டு. இப்போ இந்த லாங் ப்ராசஸ்ஸு ஆதம் நபிட்டு அல்லாஹ் சொல்கிறான்ல, நான் உங்களுக்கு வழி காமிச்சிட்டே இருப்பேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும், ஒரு நாள் வரும் இந்த பூமி வந்து நான் அதோட முடிச்சிருவேன் அப்படின்னு. அந்த இறுதி நபியோடைய ஷரியத்து கம்ப்ளீட் பண்ணுற வசனம் இது. இன்றோட உங்களுடைய தீனை வந்து நான் முழுமையாக்கிட்டேன் அப்படின்னா இதோட நமக்கு செட் பண்ணப்பட்ட பவுண்ட்ரிஸ் வந்து அல்லாஹ் நிறுத்த போகிறான்னு அர்த்தம். அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறான், எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன். இது மிகப்பெரிய ரஹமத்து. எது? அல்லாஹ் வழிகாட்டுதலை பூர்ணமாக்கிட்டான். இன்னும் உங்களுக்காக உங்கள் இஸ்லாத்தை உங்களுடைய தீன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். நான் வந்து இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன், இதோட முடிஞ்சதுங்கிறான்.